Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ நாளை எந்த மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனால் விடுமுறை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோட்டை மாரியம்மன் பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோட்டை மாரியம்மன் பண்டிகையினை முன்னிட்டு சேலம் மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வர ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்றைய தினம் அனைத்து கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது. அதே நேரத்தில் மாவட்ட கருவூலம் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களுடன் செயல்படும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் வர ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் அப்கமிங் ஆகஸ்ட் 7 நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். Thank you.